மடுமாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வந்தனங்கள். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் நின்று கொண்டிருப்பது mannar மறை மாவட்டத்தின் விசுவாச செழுமை நிறைந்த பல்லாண்டு கால பழமையும் பாரம்பரியமும் மிகுந்த பலதரப்பட்ட மனிதர்கள் பல்வேறு விதமான சுமைகளோடு வந்து சுகம் பெற்று செல்லுகின்ற பரப்புகடந்தான் கர்த்தர் திருத்தலமாகும். தவசு காலத்திலே வருகின்ற ஆறாவது வெள்ளிக்கிழமை இந்த திருத்தலத்தினுடைய பெருவிழாவாக இருக்கிறது. நம்முடைய இலங்கை திருநாட்டின் பல்வேறு விதமான இடங்களில் இருந்தும், குறிப்பாக mannar மறை மாவட்டத்தினுடைய பல பங்குகளிலே இருந்தும் இந்த இடத்திற்கு பல யாத்திரிகர்கள் பாத யாத்திரையாகவும் திருப்பயணிகளாகவும் வருகை தந்து பல்வேறு விதமான ஆன்மீக அனுபவங்களை, மறுமலர்ச்சி உணர்வுகளை, வாழ்விலே பலவிதமான வியாதிகளிலிருந்து விடுதலையை, தீராத கஷ்டங்கள் துன்பங்களிலே இருந்து விடுதலையையும் அமைதியையும் சுகிர்தங்களையும் பெற்று செல்லுகிற ஒரு புண்ணிய ஸ்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. கிருஷ்ண பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த திருத்தலத்தில் நின்று கொண்டு ஒவ்வொரு கர்த்தர் திருத்தலமும் நம்முடைய வாழ்விலே தருகின்ற ஒரு கெத்செமனி அனுபவம் குறித்து உங்களோடு சிந்திக்க உங்களை அழைக்கிறேன். தவசு காலத்திலே குறிப்பாக நாம் கர்த்தர் திருத்தலங்களுக்கு திருயாத்திரை மேற்கொள்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த திருத்தலங்களுக்கு நாம் ஏன் செல்லுகிறோம் என்றால், இந்த திருத்தலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுத்த கெத்செமனி அனுபவத்தை நம்முடைய வாழ்விலே கொடுக்கிறது. லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம், இயேசு தம்முடைய வழக்கப்படி ஒலிவ மலைக்கு சென்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஒலிவ மலையில் தான் இந்த கெத்செமனி என்று சொல்லுகிற ஒலிவ தோட்டம் இருக்கிறது. இங்கே ஆண்டவர் இயேசு வழக்கமாக செல்லுகிறார் என்றால் அடிக்கடி அங்கே சென்று வருகிறார். தந்தையாகிய கடவுளோடு தனிமையிலே உறவாட, தம்முடைய இறையரசு பணி குறித்து சீடர்களோடு சல்லாபிக்க, கலந்துரையாட, இன்னும் சிறப்பாக தன்னுடைய பணி சோர்வு நீங்கி ஒரு ஆன்மீக புத்துணர்ச்சியை பெறுவதற்கு என்று பல காரணங்களுக்காக ஆண்டவர் இயேசு இந்த கெத்செமனிக்கு செல்லுகிறார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சோகங்கள், துன்பங்கள், துயரங்கள் நம்மை ஆட்கொள்ளுகிற பொழுது நாம் திருத்தலங்களுக்கு பயணப்பட வேண்டும். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் மீண்டும் நாம் படிக்கிறோம். அவர் சபித்துக் கொண்டிருக்கிற பொழுது கெத்செமனியிலே கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, விண்ணகத்திலே இருந்து ஒரு தூதர் தோன்றி அவரை வலுப்படுத்துகிறார். ஒரு திருத்தலங்களுக்கு நாங்கள் செல்லுகிற பொழுது நம்முடைய வாழ்வின் சுமைகள் சுகங்களாக மாறும், நம்முடைய வாழ்வின் வியாதிகள் அகன்று வாழ்க்கையிலே சந்தோஷம் பிரசன்னமாகும். காரணம், விண்ணகத்திலிருந்து நமக்கு உதவி வருகிறது. கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு பரமான சிலுவையை சுமந்து செல்லுவதற்கு பல்வேறு விதமான கசையடிகளை, கல்லெறிகளை, சொல்லெறிகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு, ஏற்று வழி நடப்பதற்கு இந்த கெத்செமனி என்கின்ற ஒரு திருத்தல அனுபவம் அவருக்கு துணையாக இருக்கிறது. என்று கிறிஸ்துவ பிரியமானவருடைய வாழ்க்கையிலே பலவிதமான சோகங்கள், துயரங்கள் கடலாக, புயலாக, மலையாக நம்மை சந்திக்கிற பொழுது நாம் நம்முடைய மனித மதியை கொண்டு அவற்றை மதிப்பீடு செய்ய முற்படுகிறோம். ஆனால் முடியாது கிறிஸ்துவ பிரியமானவர்களே. கடவுளுடைய உடனிருப்பு, தூய ஆவியாருடைய வழி நடத்துதல், தூதர்களுடைய உடனிருப்பு நம்மளோடு இல்லாவிடில் நம்மால் நம்முடைய வாழ்வின் சுமைகளை நாம் தாங்க முடியாது. ஆண்டவர் இயேசு இந்த பாடத்தை நமக்கு இன்றைய நாளிலே இந்த கெத்செமனி அனுபவத்தினூடாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த திருத்தல அனுபவங்கள் நம்முடைய வாழ்விலே துன்பங்களை தீர்க்காது, ஆனால் துன்பங்கள் ஊடே பயணிப்பதற்கு வல்லமையை, வலுவை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையினுடைய சிலுவைகளை நாம் நல்ல மனதுடன் சுமந்து செல்வதற்கு நம்முடைய உடலிலும் உள்ளத்திலும் ஆன்மாவிலும் ஒரு உத்வேகம் பிறக்கும். ஆகவே நாங்கள் திருத்தலத்துக்கு பயணப்படுவோம். திருத்தல பயணங்கள் நம்முடைய வாழ்விலே ஒரு புண்ணிய அனுபவத்தை, ஒரு புதுப்பித்தல் அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில நல்குகிறது. தொடர்ச்சியாக நாம் கெத்செமனியிலே நாம் படிக்கிற பொழுது சீடர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று படிக்கிறோம். கிறிஸ்துவ இந்த உலகத்திலே நம்முடைய உடல் வலுவற்றதாக இருக்கிறது. நம்முடைய ஆத்துமா பலமுள்ளதாக இருந்தாலும், நம்முடைய மனம் உறுதியானதாக இருந்தாலும், நம்முடைய உடல் உணர்வு பிறழ்வுகளுக்குட்பட்டு, உணர்வு சிக்கல்களுக்குட்பட்டு வலுவிழந்ததாக, சோர்வடையக்கூடியதாக, நிம்மதியை தொலைக்கக்கூடியதாக இருந்து விடுகிறது. ஆகவே திருத்தலங்கள் நம்முடைய உடலை நாம் புதுப்பித்துக் கொள்வதற்கு, நம்முடைய உணர்வுகளை நாம் உத்வேகப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. ஆகவே குறிப்பாக இன்றைய நாளிலே பரப்புகடந்தான் இந்த கர்த்தர் திருத்தலத்திலே இருந்து உங்களுக்கு நாங்கள் நல்லாசி வழங்குகிறோம். இந்த திருத்தலத்தினுடைய வளமையும் செழுமையும், குறிப்பாக இங்கே பிரசன்னமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு பாடுகளின் கர்த்தர் உங்களுடைய வாழ்வினுடைய சுமைகளையும் சோகங்களையும் தீர்ப்பார். ஆகவே இந்த தவசு காலத்திலே சித்திரை மாதம் பதினோராம் திகதி வெள்ளிக்கிழமை, அதாவது ஆறாவது வெள்ளிக்கிழமை நடைபெறவிருக்கிற இந்த திருத்தலத்தினுடைய திருவிழாவிலே நீங்களும் யாத்திரிகர்களாக கலந்து கொண்டு இந்த திருத்தலத்திற்கு வந்து பல்வேறு விதமான சுகீர்தங்களை அனுபவித்து செல்லுகிற யாத்ரீகர்களோடு நீங்களும் ஒன்றை கலந்து ஆண்டவருடைய அன்பு நலன்களை, ஆண்டவருடைய அருளாசீரை பெற்று செல்ல உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லுகிற ஆண்டவர் இயேசு உங்களையும் அழைக்கிறார். திருத்தலத்திற்கு வந்து கெத்செமனி அனுபவம் பெற்று வாழ்வில் புதுப்பித்தலோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து செல்ல உங்களை நாம் ஆசித்து வாழ்த்துகிறோம். ஆமென்.